எல்லோருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் யாருமே உயர்ந்தவர்கள் கிடையாது, யாருமே தாழ்ந்தவர்களும் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது, யாரும் தாழ்ந்தவர்கள் கிடையாது. எல்லோரும் 10 மாதத்தில் பிறந்தவங்க தான், ஒரு தாய் தந்தைகளுக்கு பிறந்தவங்க தான். எல்லோருடைய அமைப்பையும் மனித இனத்தை இறைவன் எப்படி அமைக்கணுமோ அது மாதிரி தான் அமைச்சிருக்கான். அப்போது நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற மமதை நமக்கு தேவையே இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நமக்கு தேவையில்லை. உங்களுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது இறைவனுக்கு தெரியும், எனக்கு என்ன கொடுக்கறதுங்கிறது இறைவனுக்கு தெரியும். நான் என்ன செயல் செய்தேனோ அதற்கான கூலி எனக்கு கொடுக்கப்படும். நீங்கள் என்ன செயல் செய்தீர்களோ அதற்கான கூலி உங்களுக்கு கொடுக்கப்படும். இது இறை விதி, இறைவனுடைய இறை நியதி. இந்த இறை நியதியை யாரும் மறுக்க முடியுமா சொல்லுங்கள்? அப்படி இருக்கிறதுனால யாரும் யாரையும் தாழ்ந்தவன்னு நினைக்காதீங்க, யாரும் யாரையும் உயர்ந்தவன்னு நினைக்காதீங்க. நான் என்ற அகந்தை நம்மை அழைத்து விடும். நான் தான் பெரியவன் நான் சொன்னேன்னா எப்படி நான் மட்டும் பெரியவனாக இருக்க முடியும் இந்த உலகத்தில் சொல்லுங்கள்? நான் மட்டும் பெரியவனாக இருக்க முடியுமா? முடியுமா சொல்லுங்கள்? முடியுமா? முடியாது. எனக்கும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நான் இறந்துடுவேன். அதுக்கப்புறம் என்னுடைய பிள்ளைங்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் குறிப்பிட்ட காலங்கள், அவங்களும் இறந்துடுவாங்க. இப்படியே மனித வர்க்கம் போய்கிட்டு இறந்துக்கிட்டே இருப்பாங்க, வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்க பெற்று போல பெற்று பெற்று வளர வளர்க்க வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மனித இனம் என்பது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு இனம். சில பேர் இறைவனை திட்டுவாங்க, சில பேர் இறைவன் இருக்கான்னு கேட்பாங்க, சில பேர் இறைவன் என்ன செஞ்சிட முடியும் நம்மளு கேட்பாங்க. இவங்களை எதுவுமே செய்ய முடியாத மாதிரி இறைவன் இல்லவே இல்லைம்பாங்க. ஏன் இல்லைங்கிறாங்க இறைவன்? அவங்க தெரியுமா அவங்களுக்கு இல்லைங்கிறது? இல்லை இருக்குங்கன்னு தெரியுமா? இருக்குங்கன்னு தெரியாது, இல்லைங்கிறதும் தெரியாது. அதானே உண்மை. இப்போ இருக்குங்களும் தெரியாது, இல்லைங்கிறதும் தெரியாது. இதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இறைவனுடைய சிந்தனையே பற்றி இருக்கும் பொழுது நிச்சயமாக ஏதோ ஒன்று. நீங்களே பாருங்கள், இந்த உலகத்தை, இந்த உயிர்களை, உலகத்தில் ஒன்று படைக்கப்பட்ட ஜாமான்களை, மற்ற கோள்களை, எத்தனை கோள்கள், அத்தனை கோள்களும் உலகத்தில் உயர சுற்றிக்கிட்டே இருக்குது, நம்ம பார்க்குறோம். இதுதான் உண்மை, இதுதான் நன்மை.